ஹலோ எவ்ரி ஒன், இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து தமிழ் ஆசிரியருடைய இயற்பெயர் மட்டும் எழுதியிருக்கேன். நாற்பத்தி நாலு தமிழ் ஆசிரியருடைய இயற்பெயர் எழுதியிருக்கேன். ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன், நீங்கள் ஞாபகம் பார்த்துக்கிடுங்க. ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கூட நீங்கள் இதை ஆன் பண்ணி வச்சு கேட்டுகிட்டு இருந்தால் கூட ஞாபகமாக இருக்கும், மறக்காது. அயோத்திதாசர் இயற்பெயர் ஃபஸ்ட்டு வந்து அயோத்திதாசருடைய இயற்பெயர் வந்து காத்தவராயன். பாரதிதாசன் இயற் இது வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் ஏதாவது வச்சிங்கன்னா அயோத்திக்கு போனால் காற்று வராது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிடுங்க. பாரதிதாசன் இயற்பெயர் வந்து கனக சுப்ரத்தினம். பாரதிதாசனுடைய இயற்பெயர் கனக சுப்ரத்தினம். காளமேக புலவர் இயற்பெயர் வந்து வரதன். மேகம், மேகத்துலேருந்து என்னது மழை வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுடுங்க, வரதன். வாணிதாசன் இயற்பெயர் வந்து அரங்கசாமி. வாணி என்ற பெண் வந்து அரங்கத்தில் வந்து டான்ஸ் ஆடின அப்படி ஏதாவது ஞாபகம் வச்சுடுங்க. அரங்கசாமி என்ற எத்திராசலு. கந்தர்வன் இயற்பெயர் வந்து நாகலிங்கம். கந்தர்வன் இயற்பெயர் வந்து நாகலிங்கம். கோமகள் இயற்பெயர் வந்து ராஜலட்சுமி. கோமகள் இயற்பெயர் வந்து ராஜலட்சுமி. அம்பேத்கர் இயற்பெயர் பீமாராவ். நாமக்கல் கவிஞர் இயற்பெயர் ராமலிங்கம் பிள்ளை. நாமக்கல் கவிஞர் வந்து இயற்பெயர் ராமலிங்கம் பிள்ளை. கண்ணதாசன் இயற்பெயர் வந்து முத்தையா. கண்ணதாசன் இயற்பெயர் வந்து முத்தையா. கண்ணன் வந்து முத்து எடுக்க போனான் அப்படின்னு ஞாபகம் வச்சுடுங்க. தாராபாரதி இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன். இது அப்படி தாராவை மாற்றி போட்டால் ராதா, ராதாகிருஷ்ணன் ஞாபகம் வச்சுடுங்க. தமிழ் அழகனார் இயற்பெயர் வந்து சண்முக சுந்தரம் ஞாபகம் வச்சுக்கலாம். சண்முக சுந்தரம் என்ற பையன் வந்து அழகாக இருந்தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிடுங்க. எனக்கு நான் படிச்சிருக்கிறது அப்படி சொல்கிறேன். சுரதா இயற்பெயர் வந்து ராஜகோபாலன். சுரதா என்ற அவருடைய இயற்பெயர் வந்து ராஜகோபாலன். சுரதா இவர் தான் உவமைக் கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். சுஜாதா இயற்பெயர் வந்து ரங்கராஜன். சுஜாதா வந்து இயற்பெயர் வந்து ரங்கராஜன். புதுமை பித்தன் இயற்பெயர் வந்து சோ விருத்தாச்சலம். புதுமை பித்தன் விரு விருது விருனா விருது விருது ஞாபகம் வச்சுடுங்க. புதுசாக விருது கிடச்சி எனக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுடுங்க. புதுசாக எனக்கு விருது கிடச்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுடுங்க. மீரா இயற்பெயர் வந்து மீ ராஜ மீ ராஜேந்திரன். அதே தான், மீ தான் ஷார்ட்டாக ராஜேந்திரன். எழில் முதல்வன் இயற்பெயர். எழில் முதல்வன் பெயர் வந்து இயற்பெயர் வந்து ராமலிங்கம். இறையரசன் இயற்பெயர் வந்து ஜீசஸ், ஏசு. அப்படி இறைனா ஒரு ஏசு, ஜீசஸ் இருக்காங்களா இறைவன், அந்த அதை வச்சு ஏசு ராஜா. நாகூர் ரூமி இயற்பெயர் வந்து முகமது ரஃபி. நாகூர் ரூமி இயற்பெயர் வந்து முகமது ரஃபி. இனகுலாப் இயற்பெயர் வந்து சாகுல் ஹமீது. இனகுலாப் இயற்பெயர் வந்து சாகுல் ஹமீது. காயிதே மில்லத் இயற்பெயர் வந்து இஸ்மாயில். காயிதே மில்லத் இயற்பெயர் வந்து இஸ்மாயில். இது ஆயில் எண்ணெய் இருக்குல்ல, அது நான் வந்து எண்ணெய் அரைக்கிறதுக்கு மில்லத்து கா மில்லத் என்பவர் இதுக்கு அது பேர் அந்த ஆயில் கூடகத்துக்கு போயிருந்தேன் அப்படின்னு நான் வச்சுடுங்க.
நெக்ஸ்ட்டு இருபத்தி ரெண்டு கல்யாண்ஜி இயற்பெயர் கல்யாண சுந்தரம். கல்யாண் அந்த ஞாபகம் வச்சுக்கோங்க, கல்யாண சுந்தரம். காரியாசான் இயற்பெயர் காரி. அதுலேயே முதல் வார்த்தை ரெண்டு காரி. இந்திரன் இயற்பெயர் வந்து ராஜேந்திரன். இந்திரன் ராஜேந்திரன். இந்திரனும் ராஜேந்திரன் என்று இதில் இந்திரன் வருதா, இங்கே ராஜேந்திரன் அப்படி ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. பிரபஞ்சன் இயற்பெயர் வந்து வைத்திலிங்கம். பிரபஞ்சன் பிரபஞ்சன் அவருடைய இயற்பெயர் வந்து வைத்திலிங்கம். அழகிய பெரியவன் இருபத்தி ஆறு பார்க்குறோம். அழகிய பெரியவன் இயற்பெயர் வந்து அரவிந்தன். அரவிந்தன் வந்து அழகாக இருந்தான் அப்படின்னு வச்சுடுங்க. அரவிந்தன் அழகிய பெ அழகிய பெரியவன் இயற்பெயர், அவருடைய பேர் வந்து அரவிந்தன். அரவிந்தன் வந்து அழகாக இருந்தனால அவனை பெரிய இடத்துல வச்சுருந்தாங்க அப்படி ஒரு ஞாபகத்துக்கு. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் இது தெரியும் எல்லாருக்கும், துரைமாணிக்கம். ம போ சிவஞானம் ஞானம் இயற்பெயர் ஞானப்பிரகாசம். ஞானம் இதுலேயே வருதுல ஞானப்பிரகாசம். இருபத்தி ஒன்பது கமலாலயன் இயற்பெயர் குணசேகரன். கமலாலயன் அவர் அவருடைய இயற்பெயர் வந்து குணசேகரன். நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்பதாவது வந்து கமலாலயன் அவருடைய இயற்பெயர் வந்து குணசேகரன். இப்படி ஞாபகம் வச்சுடுங்க. கமலா என்ற அக்கா வந்து நல்ல குணமாக இருந்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுருந்தா நான் வச்சிருக்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லித்தரேன். ஈஸியாக இருந்தால் புரிஞ்சு ப படிச்சுடுங்க. இல்லைன்னா நீங்கள் உங்கள் வேறு ஷார்ட்கட் வச்சுக்கலாம். வள்ளலார் அவருடைய இயற்பெயர் வந்து ராமலிங்க அடிகளார். வள்ளலார் வந்து வள்ளலார் அவருடைய இயற்பெயர் வந்து ராமலிங்க அடிகளார். பிரமிள் அவருடைய இயற்பெயர் வந்து சிவராமலிங்கம். பிரமிள் வந்து அவருடைய இயற்பெயர் வந்து சிவராமலிங்கம். பசுவையா அவருடைய இயற்பெயர் வந்து சுந்தர ராமசாமி. இப்போ நம்ம முப்பத்தி ரெண்டு பக்கம் பசுவையா இயற்பெயர் வந்து சுந்தர ராமசாமி. ராமசாமி சுந்தர ராமசாமி என்பவருக்கு வந்து நிறைய பசுக்கள் இருந்தன அப்படின்னு வச்சுடுங்க. நெக்ஸ்ட்டு பூமணி அவருடைய இயற்பெயர் வந்து பூ மாணிக்க வாசனார். இந்த மணி மா அப்படின்னு வச்சுடுங்க. மணி மாணிக்க வாசனார் அப்படின்னு வச்சுடுங்க. பரிதிமாற் கலைஞர் இயற்பெயர் வந்து சூரிய நாராயண சாஸ்திரி. பரிதிமாற் கலைஞர் வந்து இயற் அவருடைய இயற்பெயர் வந்து சூரிய நாராயண சாஸ்திரி. பிசிராந்தையார் அவருடைய இயற்பெயர் ஆந்தையார். பிசிராந்தையார் இதில் ஆந்தையார் அப்படி வருதுல, அதில் ஆந்தையார்னு வச்சுடுங்க. திருநாவுக்கரசர் அவருடைய இயற்பெயர் வந்து மருள் நீக்கியார். திருநாவுக்கரசர் அவருடைய இயற்பெயர் வந்து மருள் நீக்கியார். இதில் வந்து மே வந்து ஆவை ஞாபகம் வச்சுட்டு திரு என்பவங்க அருள் நீக்கியார் அப்படின்னு ஞாபகம் வச்சுடுங்க. திரு அவங்கக்கிட்ட வந்து திருன்னு சொல்லும்போது நம்ம அவங்க பெரியவங்களா சொல்லுவோம். அப்போ அவங்ககிட்ட அருள் கிடைக்கும் அப்படி அந்த ஞாபகம் வச்சு மருள் நீக்கியார் ஞாபகம் வச்சுடுங்க. மறைமலை அடிகள் அவருடைய இயற்பெயர் வந்து சுவாமி வேதாச்சலம். மறைமலை அடிகள் அவருடைய இயற்பெயர் வந்து சுவாமி வேதாச்சலம். சுவாமி விவேகானந்தர் இயற்பெயர் நரேந்திரநாத் தத்தா. நரேந்திரநாத் தத்தா ஞாபகம் வச்சு நரேந்திர மோடி அவங்க வந்து விவேகானந்தா சிலைக்கு வந்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுடுங்க. விளம்பி நாகனார் அவருடைய இயற்பெயர் வந்து நாகனார். அதுலேயே வருது ஆன்சர். விளம்பி நாகனார் வந்து நாகனார்.
நெக்ஸ்ட் நாற்பதாவது கூலவாணிகர் சீத்தலை சாத்தனார், அவருடைய இயற்பெயர் வந்து சாத்தன். இதிலே வருது சாத்தன். அந்த பாரதியார் அவருடைய இயற்பெயர் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், சுப்பிரமணியன் பாரதியார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் தான் என்று எல்லாரும் சொல்லுவோம், அழைக்கப்படுறார். வீரமாமுனிவர் அவருடைய இயற்பெயர் வந்து கான்ஸ்டாண்டி ஜோசப் பெஸ்கி. வீரமா வீரமாமுனிவர் அவருடைய இயற்பெயர் வந்து கான்ஸ்டாண்டி ஜோசப் பெஸ்கி. நாற்பத்தி மூணு காரைக்கால் அம்மையார் இயற்பெயர் புனிதவதி. நெக்ஸ்ட் நாற்பத்தி நான்கு திருமூலர் அவருடைய இயற்பெயர் மூலன். மூலரில் இன் சத்தன மூலன் அப்படின்னு வச்சுருங்க. Thanks all. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks all.